விடுதலைக்கு கிளர்ந்தெழும் மனங்களில் திலீபன் ஜீவிக்கின்றார்.
கண்ணீரும் செந்நீரும் இல்லாத பெருநாடாய் ஈழத்தை எப்போது காண்போம்?
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்க இருக்கிறோம் சொன்னால் kilinochchi பஸ் தரிப்பிடத்துக்கு முன்னுக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சொன்னால் தியாகி திலீபன் அண்ணா அவர்களினுடைய நினைவு நாள், இறுதி நாள். இன்றைய kilinochchi பஸ் தரிப்பிடத்துக்கு முன்னுக்கு பாத்தீங்கன்னா சொன்னால் ஒரு பெரிய நிகழ்வாக ஒழுங்கு செய்திருக்காங்க. அதான் காணொலியாக இருக்கிறோம். ஓகே, முன்னுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆனதும் சுருண்டது தேகம் தியாகத்தின் எல்லையை மீறிய பிள்ளை திலீபனை
ஓகே, முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய உருவப்படம் வச்சிருக்கிறாங்க. எல்லாரும் அஞ்சலி செலுத்துறதுக்காக அந்த இடத்துல இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
யாகம் நாலு நாள் ஆனதும் சுருண்டது தேகம் தியாகத்தின் எல்லையை மீறிய பிள்ளை திலீபனை பாடிட வார்த்தைகள் இல்லை. பாடும் பறவைகள் வாருங்கள், புலி வீரன் திலீபனை பாடுங்கள். பாடும் பறவைகள் வாருங்கள், புலி வீரன் திலீபனை பாடுங்கள். தியாகத்தில் ஆகுதி ஆனவன் நாமத்தை ஆயிரம் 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 காலங்கள் பாடுங்கள். ஆயிரம் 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 காலங்கள் பாடுங்கள். பாடும் பறவைகள் வாருங்கள், புலி வீரன் திலீபனை பாடுங்கள். பாடும் பறவைகள் வாருங்கள், புலி வீரன் திலீபனை பாடுங்கள்.
இன்றைய தினம் எமது நாட்டுக்காகவும் எமது மக்களுக்காகவும் அகிம்சை வழியில் போராடி அதிகூடிய உன்னதமான மகாத்மாவுக்கு சர்ணிகர் சமனாக அதிலும் தாண்டிய ஒரு லட்சிய போராட்டத்திலே இன்று தனது இன்னுயிரை ஆயுதி ஆக்கிய எமது thyagi theliban அண்ணாவின் நினைவு நாள் இன்று. அவருடைய தியாகங்களும் அவருடைய எண்ணங்களும் இந்த மக்கள் மத்தியில் மனங்களில் நிறைந்து காணப்படுகின்றன.
இந்த நினைவுகளை நாம் ஆண்டுதோறும் காலங்காலமாக பின்பற்றுகிறோம். இன்று வரைக்கும் நாம் இந்த லட்சிய போராட்டத்திலிருந்து யாரும் பின்வாங்கியதில்லை. இந்த விடுதலை வீரம், இந்த விடுதலை சிந்தனையும், இந்த விடுதலை எண்ணங்களையும் இந்த மண்ணிலே விதைத்து விட்டு சென்ற இந்த திலீபன் அண்ணாவின் நினைவு நாளை இன்று நாங்கள் அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அனைத்து மக்களும் இந்த உணர்வு ரீதியான நிகழ்வுகளில் கலந்து கொண்டு பரவலாக வடக்கு கிழக்கு தேசம் எங்குமே இந்த நிகழ்வுகள் புலம்பெயர்ந்த தேசங்களிலும் இன்று அனுஷ்டிக்கப்படுகின்றது. இந்த நிகழ்வானது எம் மக்களின் வீரத்தையும் உணர்வையும் அகிம்சை போராட்டத்தில் நாம் வெற்றி கொள்ள முடியும் என்ற எண்ணத்தையும் உண்மையிலேயே இந்த இந்திய அரசாங்கம் எமது கோரிக்கையை ஏற்று எமக்கு விடுதலையை பற்றி நம்பிக்கையோடு இந்த மக்கள் மீண்டும் இந்த லட்சிய போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அனைத்து சர்வதேச சமூகமும் இந்த நிகழ்வினையும் இந்த தியாகங்களையும் உணர்ந்து எமது மக்களுடைய விடுதலைக்கும் எமது மக்களுடைய தேச உணர்வுக்கும் மதிப்பளித்து எமது தேசத்தை மீட்டுத் தர வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த இந்திய அரசாங்கத்துக்கும் சர்வதேச அரசாங்கத்துக்கும் உரியதென நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இந்த தமிழ மக்களின், தமிழ் தேச மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு இந்த உலகம் எமக்கு சரியான தீர்வை வழங்க வேண்டும் என்று மிகவும் பணிவாக வேண்டி இன்றைய நாளில் இந்த திலீபன் ஆத்மா சாந்தி அடைய இந்த உலகில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் பங்கு கொண்டு கலந்து கொள்கிறார்கள் என்பதை மிகவும் பணிவாக தெரியப்படுத்துகிறேன்.
இந்த உலகத்தின் திசையெங்கும் உயர்ந்தது உன் போர். இந்த இயலிசை நாட்கள் பசி கிடந்த பாடையில் ஏற்றி வா அந்நியர்கள் போல மாறின ஆயுதங்கள் கொண்டு தாக்கின அறிந்திடுமா உலகமில்லை.
விடுதலைக்கு கிளர்ந்தெழும் மனங்களில் திலீபன் ஜீவிக்கின்றார்.
கண்ணீரும் செந்நீரும் இல்லாத பெருநாடாய் ஈழத்தை எப்போது காண்போம்?